Hello viewers, welcome to the serial neram. இன்றைக்கி 243 எபிசோடில் என்ன நடந்ததுன்னு தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே ஆதி குணசேகரனுடைய வண்டி வெளியில் போகிறத காமிக்கிறாங்க. வண்டி கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த மர ஒளிவில் மறந்துட்டு இருந்த அந்த மருமக 3 பேரும் ஜனனியும் வந்துடுறாங்க. வந்துட்டு வாங்க வீட்டுக்கு போவோம், சீக்கிரம் போய் என்னென்னு அந்த எவிடன்ஸ் தேடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே கேட்டுக்கிட்டு அந்த ரேணுகா சொல்கிறாங்க, நீங்கள் உள்ளே போங்க, நான் யாராவது வராங்களான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே தர்ஷினி சொல்கிறா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம எல்லா பேரும் உள்ளே போவோம், நான் பூட்டு எடுத்து வந்து பூட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் பூட்டு எடுத்து வந்து கேட்டை பூட்டிடுறா. பூட்டிட்டு அப்புறம் உள்ளே போகும்போது கதவும் பூட்டி இருக்குது. என்னடா உள்ள கதவு உள்வாக்கில் பூட்டிருக்கு, சரி இன்னொரு பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னொரு பக்கம் உள்ளே பூட்டிருக்கு. அப்படின்னா அந்த ராட்சசி தான் ஏதோ ஒன்று உள்ளே பண்ணிகிட்ருக்கா, அதனால அந்த கதவை பூட்டி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி 4 பேரும் எப்படி உள்ளே போகிறதுன்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. உடனே தர்ஷினி நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கயிறும் கட்டையும் எடுத்துகிட்டு வராங்க. இந்த கயிறை வச்சு கட்டையை வச்சு கட்டி மேலே போட்டு நான் எப்படியே மேலே ஏறிடுறேன், நான் உள்ளே போய் திறந்து விட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லா அப்புறம் 4 பேர் சேர்ந்து கயிறெல்லாம் கட்டி கட்டையெல்லாம் மேலே போட்டு அப்புறம் தர்ஷினி மேலே ஏற்றி விட்றாங்க. தர்ஷினி மேலே போயிட்டா. உள்ளே போய் உள்வாக்கில் கதவை திறந்து வந்தவொடனே 4 பேர் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனவுடனே நேராக அந்த அறிவுக்கரசியோட ரூம் கதவை தட்டுறாங்க. கதவு அவள் உள்ளே உட்காந்து அறிவுக்கரசி அந்த வீடியோ பார்த்துட்ருக்கா. அந்த என்ன என்ன எவிடன்ஸ் வீடியோவோ அதை பார்த்துட்ருக்கா, பத்திரமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோன்னே அவளுக்கு கதவு தட்டினோடனே அவளுக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. ஆஹா என்னடா இது வந்துட்டாங்களே, என்னமோ பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லிட்டு உடனே அந்த தரடி தரடி அப்படின்னு சொன்னோடனே வேகமாக அந்த ஃபோனை ஒழிச்சு வச்சுட்டு வந்து கதவை திறக்கிறா. என்னடி பெரிய எல்லாம் சண்டை போட வந்த மாதிரி இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஆமாடி இப்போ அப்படியே அவள் கையை பிடிச்சி கன்னத்தில் சப்பு சப்புன்னு அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க எல்லோரும் 4 பேரும் சேர்ந்து. எங்கடி அந்த வீடியோ குறி, முதல்ல அந்த ஃபோனை குறி அப்படின்னு சொன்னோடனே இல்லை என்கிட்ட ஃபோன் எதுவுமே இல்லைன்னு சொன்னோடனே 4 பேரும் பிடிச்சி அவளை பிடிச்சி அடி அடின்னு அடித்து கழுத்தை நெரிச்சு அப்படி இப்படி தூக்கி போட்டு கீழே போட்டு உதச்சி காலை மிதித்து என்னென்னமோ பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃபோனை குடுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கடைசியில் அந்த கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறா. இதுக்கு இடையில குணசேகரன் வண்டியில் போகிறத காட்டுறாங்க. வண்டியில் போயிட்டு இருக்கும்போது அந்த காமெடி பீஸ் கரிகாலன், மாமா என்ன மாமா போயிட்டே இருக்கீங்க, கொஞ்சமாவது எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுங்க, இல்லை ரூபாயாக கொடுங்க, போய் நான் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். என்னடா இவன் என்ன பார்த்தாலும் திங்கிறதுலே இருப்பேன், ஆத்தா மாதிரியே திங்கிற பழப்பிலே இருக்கான் போல அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொன்னோடனே அப்போ தான் குணசேகரனுக்கு ஞாபகம் வருது, எப்பப்பா கதிரு கொஞ்சம் வண்டி எடுத்துப்பா, என்னென்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் இப்போ சாமி ரூமில் சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு பணத்தை வச்சு சாமி கும்பிட்டேன், எடுத்து வர மறந்து போயிட்டேன், அதை போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம், நம்ம போய் என் மகனுக்கு பார்த்து அட்வான்ஸ் கொடுக்கணுமா இல்லையா, அதனால் வண்டியை திருப்பி சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, மாமா இருங்க மாமா நான் வேணா போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி கரிகாலன் சொல்ல, ஆமாம் நீ எல்லாம் ஒன்றும் எடுத்து வந்து கிழிச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கதிரை நீ வண்டியை திருப்ப நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லி வண்டியை திருப்புறாங்க. நேராக வண்டி கேட்டுக்கிட்டே வந்துருச்சு. ஹார்ன் அடிச்சுட்டே இருக்காங்க, கேட்டு யாருமே திறக்கவே இல்லை. என்னடா போய் என்னென்னு பாடுறான்னு சொல்லி கரிகாலன் சொல்லும்போது, ஆமாம் எல்லாத்துக்கும் என்னையவே வேலையை சொல்லுங்கள், எந்நேரம் பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சரி போய் பாடுறான்னு சொன்னோன்னே சரி போய் பார்த்தோன்னே, மாமா கேட்டு உள்வாக்கில் பூட்டிருக்கு என்னன்னு தெரில, உள்வாக்கில் பூட்டியிருக்கா, ஏன்டா உள்வாக்கில் பூட்டிருக்க, சரி அப்படின்னா செவுத்து மேலே ஏறி குதிடா அப்படின்னு சொன்னோடனே அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு யாரோ வந்துட்டாங்க கதவை தட்டுறாங்க அப்படின்னு சொன்னோடனே எப்படியா ஃபோனை குடுறி ஃபோனை குடுன்னு சொன்னால் நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவள் எந்திரிச்சு ஃபோனை எடுத்து கையில் கொடுக்க போகிறான். அப்படி கடைசியில் இவ உள்ளே வந்து அந்த கேட்டை திறந்துட்டு நேராக கார் உள்ளே வந்துருச்சு. கரெக்டாக கார் உள்ளே வர இவ அவள் ஃபோனை கையில் கொடுக்குற மாதிரி ஆக்ஷன் கொடுக்குற அறிவுக்கரசி. அப்புறம் வேகமாக வெளியில் ஓடி வந்து ஃபோனை தூக்கி எறிஞ்சிட்டா. கரெக்டாக கார் வந்து நிற்கிது. அந்த ஃபோன் மேலே ஏறி தான் கார் நிற்கிது. அப்படியே வேகமாக ஓடியது, மாமா மாமா என்னை காப்பாற்று மாமா, 4 பேரும் சேர்ந்து என்னை அடித்து எனக்கு கொல்ல பார்க்குறாங்க, கழுத்தில் வச்சு கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நில்லுங்கடி, என்ன என்ன சின்ன பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்ட உடனே அவகிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, அவர்கிட்ட ஏதோ எவிடன்ஸ் இருக்குது, அந்த ஃபோனில் இருக்குது, அதனால் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஏய் அந்த ஃபோனை கொடுறா முதல்ல அப்படின்னு சொல்லி அந்த ஃபோனை எடுத்து குணசேகரன் வாங்கிட்டாப்புல. வாங்கிட்டோன்னே நான் அந்த ஃபோனில் என்ன இருக்குது காமிங்க முதல்ல அப்படின்னு சொன்னேன். அவன் அந்த ஃபோனில் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு அறிவுக்கரசி சொல்லும்போது, இப்போ என்ன இப்போ ரெண்டு ஈஸ்வரி சம்மந்தப்பட்ட ஏதோ எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி ஜனனி சொல்ல, தர்ஷினி அதே தான் சொல்கிறா. என்னம்மா இருக்குதான்னு சொல்லி கேட்டோடனே, இல்லை மாமா எதுவுமே இல்லை, இவங்க எல்லாம் போய் சொல்கிறாங்க, என்னை அடித்து கொடுமைப்படுத்துறக்காக இந்த மாதிரி உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்ல உடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சொன்னோடனே, இப்போ என்ன அந்த ஃபோனில் என்ன இருக்குன்றது தெரியணும் அதானே அப்படின்னு கரிகாலன் கேட்க, சரி மாமா பொறுங்க மாமா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனை கூப்பிட்டோன்னா அந்த ஃபோனுக்குள்ளே என்ன பயோடேட்டா இருக்குது என்னதுன்னு துல்லியமாக எடுத்து கொடுத்துருவான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி முதல்ல அவனை ஃபோனை போட்டு வர சொல்கிறேன். மாமா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, செய்ய வேணாம் மாமா அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொல்ல, நீ எதுக்கு பயப்படுற, மடியில் கனம் இருந்தால் தான் அவன் பயப்படணும், நம்மகிட்ட எதுவுமே கிடையாது இல்லை, அந்த ஃபோனில் எதுவுமே கிடையாது இல்லை, அப்புறம் எதுக்கு பயப்படுற, எதுவுமே கிடையாதுன்ற போய் பயப்படாமல் தைரியமாயிரு. அதுக்கப்புறம் அந்த ஃபோனில் எதுவுமே இல்லைன்னு நிரூபணம் ஆகட்டும், இந்த 4 பேர் சிற்கியை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரிகாலன் சொல்ல, அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்ல, சரி சீக்கிரம் அவனை ஃபோனை போட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லா பேரும் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அவனை ஃபோனை போட்டு கரிகாலன் சொல்கிறான், ஏ சீக்கிரம் வாடா மாப்பிள்ள, வந்தோடனே சீக்கிரம் வாடா வந்து ஃபோனில் இருக்க டேட்டா எடுத்து கொடுறான்னு சொன்னோடனே அறிவுக்கரசிக்கு மனசுக்கு ஒரு மாதிரியாக பயமாகவே இருக்குது. என்னமோ இந்த வீடு சேர்ந்து பார்த்துருவாங்களோ செஞ்சிருவாங்களோன்னு சொல்லி ஒரு டென்ஷன்லேயே இருக்கா. அவங்க அண்ணன் வந்து என்ன அறிவுக்கரசி ஒரு மாதிரியாக இருக்கா அப்படின்னு சொன்னோடனே, அந்த ஃபோனில் எதுவும் பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது, நீ தைரியமாக இரு அப்படின்னு சொன்னோடனே கேட்கவே, நீ பேசாம இருடா, அந்த ஃபோனில் ஏதாவது மாட்டுச்சுன்னா பெரிய சிக்கல் இருக்குது அப்படின்னா, என்ன சிக்கல் அப்படின்னா, வேணாம் வேணாம் அதெல்லாம் ஒன்றும் நான் பார்த்துக்கிறேன், நீ மேலே உள்ளே வா, நம்ம வெளியிலேருந்து பேசினா சந்தேகம் வந்துடும், நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளே போய் நின்றுக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து அந்த ஹேக்கர்ஸு அந்த ஃப்ரெண்டு கரிகாலனோட ஃப்ரெண்டு அதை வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன அங்கிள் எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் பேசிட்டு, சரி மச்சான் இந்த உள்ளே இருக்க பேடேட்டா மட்டும் எடுத்து கொடு என்னன்னு பார்த்து அப்படியே அவன் இது டைலாக் சொல்கிறான். எனக்கு இது மாதிரிலாம் ரொம்ப பழக்கம், நான் நிறைய லேப்டாப்பு ஃபோனெல்லாம் ஹேக் பண்ணியிருக்கேன், பிரச்சனையே கிடையாது, இதை ஹேக் பண்ணி உங்களுக்கு தந்துடுறேன்னு சொன்னோடனே அறிவுக்கரசிக்கு ரொம்ப டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிடுச்சு. எங்கே எடுத்துருவானோ செஞ்சிருவானோன்ற பயத்தில் இருக்குது. அதோடு இருக்கும்போது சரி அமைதியாக அந்த ஃபோனில் இருக்க டேட்டா மட்டும் ஏறான்னு சொல்லி அவனை சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே சரி ஓகே நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவன் எடுத்து கொடுக்க ஆரம்பிக்க போகிறான். இந்த டேட்டாவில் என்ன கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றது அதோட சீரியல் முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்த பார்ட்ஸில் அடுத்த எபிசோடில் என்ன நடந்துச்சுன்றது பார்ப்போம். அறிவுக்கரசியோடைய அந்த ப்ரூஃப் அந்த இருக்கிற எவிடன்ஸு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அதை மாற்றுறதுக்கு அவன் என்ன பிளான் பண்ணியிருப்பான் அப்படின்றத அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண ஆல் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. Thank you so much for all.